Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத முதல்ல பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய பதினெட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளாக இருந்தாலும் கிரகங்களுக்கு லீவு கிடையாது. நாளை ஞாயிற்றுக்கிழமும் கிரகங்களிடையே மாற்றங்களும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் தெய்வ திதிகளும் வந்துட்டு தான் இருக்கும். நாளை ஞாயிற்றுக்கிழமை திதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவமி திதியானது வருது. நவமி திதியில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்கலாம். நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. நவமி அஷ்டமி அப்படிங்கிறது நிறைய பேர் ஆபத்தான நாள் அப்படின்னு நாம நினைக்கிறோம். உண்மையாலுமே நவமிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆபத்தான நாள்லாம் கிடையாது. நவமியும் ஒரு விதமான தெய்வ சக்தி நிறைந்த நாள் தான். இந்த நாள்லையும் தெய்வ சக்தி இருக்கக்கூடிய நாம் சில பரிகாரங்கள் செய்யும்போது அந்த பரிகாரங்கள் மூலிமா நமக்கு பலன் அபரிவிதமாக கிடைக்கும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த திதியில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை செய்திருங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், வீடியோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் இருக்கிறது போல் நாளை நாள் நவமி திதியில் என்ன பரிகாரம் செய்யணுமோ அதை செய்து பயனடைஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் உங்களுக்கான வீடியோ வந்து நான் இந்த வீடியோவில் லிங்க்கை வந்து அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. நாளைய இந்த நாளில் நவமி திதியில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்க போகுது. அந்த ஒரு காரணத்தினால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த நேரத்தில் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்கள்லுமே புதுவிதமான கண்ணோட்டங்கள் வந்து இருக்கணும். அந்த கண்ணோட்டங்கள் நாளை நாள் வைத்துக்கிறதன் மூலியமாக தான் உங்களுக்கு மாற்றங்களானது உண்டாகும். அதனால நாளை நாள் புதுவிதமான கண்ணோட்டங்களை வைத்து கொள்ளுங்க. அதே போல் உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ உங்கள் மனசுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கு நாளை நாள் முயற்சி செய்து பாருங்க. அதற்கு சரியான முடிவும் கிடைக்கும், அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு புத்துணர்ச்சி நிறைந்த நாள் தான் நாளை நாள் உங்கள் ராசிக்கு. அதே போல் மனதில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதிய ஆசைகள் உண்டாகும். அந்த ஆசைகள் உண்டாகிறதுக்கு ஏற்ப நாளை நாள் செயல்படணும். மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை நாளை நாள் கட்டுப்படுத்தணுங்கிறது எந்த அவசியமும் கிடையாது. மனதில் நாளை நாள் என்ன ஆசை மரும்புதோ அந்த ஆசை அரும்புகிறதுக்கு ஏற்ப நாளை நாள் செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு எல்லாமே வந்து நாளை நாள் நடக்கும். அதே போல் உங்கள் ராசினர் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இடையே நாளை நாள் நல்ல புரிதல் ஏற்படும். புரிதல் இருக்கும்போது நிறைய மனவிட்டு பேசுங்க. புரிதல் இருக்கக்கூடிய நாளன்னைக்கு மனவிட்டு பேசுனீங்கன்னா உங்கள் உறவு பாண்டிங் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். அதனால கண்டிப்பாக கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க நிறைய நாளை நாள் உங்களுக்குள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத திடீர்ல பணவரவு உண்டாகும். அந்த பணவரவை கொண்டு நாளை நாள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள்லாம் வந்து செய்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலையாட்களை அனுசரித்து செல்லணும். ஏன்னா வேலையாட்களுக்கும் உங்களுக்கும் நாளை நாள் பலவிதமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால வேலையாட்களை ரொம்ப அனுசரித்து செல்வது அவசியம். அது மட்டும் இல்லாமல் திடீர் பயணங்கள் நாளை நாள் உங்களுக்கு உண்டாகும். அந்த பயணங்கள் மூலமாக புதிய அனுபவம் உண்டாகும். ஏதாவது பயணங்கள் நாளை நாள் வரதா இருந்தால் கண்டிப்பாக அந்த பயணங்களை ஏற்றுக்குங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு அனுபவத்தையும் கொடுக்கும், பெருமையும் வந்து கொடுக்கும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு புதுமையான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். நாளை இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. ஸோ உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை நாளை ஒரு நாளுக்கு இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட இந்த நிறம் எண் திசையை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் நாளை நாள் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரவு உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவங்கள் மேற்படும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரி தான் இருக்கும் என்று பொதுவாக இந்த தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நாளை ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. ஸோ உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்க வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை பார்த்து தெரிஞ்சு பலனடையட்டும். அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப பயனடைங்க. சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கு பலன் என்ன அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மனதில் நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். உத்தியோக நிமித்தமான பயணங்கள் ஏற்படும். உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்லும். எதிர்கால தொடர்பான முதலீடுகள் மேம்படும். புதுவிதமான உணவுகளில் ஆர்வம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நாளை நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததான் ரிஷபராசி.
வியாபார நிமித்தமான பயணங்கள் கைகூடும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய அறிமுகம் உண்டாகும். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய நபர்களுடைய அறிமுகத்தால் மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாகும். நாளை நாள் அனுபவம் மேம்படக்கூடிய நாள். அடுத்ததாக மிதுன ராசி. எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். வழக்கு சார்ந்த விஷயங்களை நுணுக்கங்கள் புரிந்து கொள்ளணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். திருப்பணி சார்ந்த விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். விவேகமான செயல்பாடுகள் மூலம் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். நாளை நாள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக கடகராசி. உடல் தோற்றப்பொழிவில் சில மாற்றம் ஏற்படும். அரசு காரியத்தில் இருந்து வந்த தாமதம் விலகும். மருமகன் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும். தொழில் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். இலக்கிய பணிகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு நேர்ந்த நாள் தான். அடுத்ததாக சிம்ம ராசி. உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இருக்கும். மாமியாருடன் இருந்த அந்த கருத்து வேறுபாடு விலகும். சங்கம் தொடர்பான துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். எதிலும் திருப்தியற்ற மனநிலை உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். உயர்கல்வியில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். நறுமணப் பொருட்கள் வழியில் ஆதாயம் அடைவீங்க. நாளை நாள் உங்கள் ராசிக்கு சலனம் நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. உடலை வருத்திய சில பிரச்சனைகள் விலகும். மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் வெற்றி கொள்ளும். தாய்மாமன் வழியில் ஆதரவு ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. உயர்கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். இறை சார்ந்த பணிகளில் ஆதாயம் அடைவீங்க. சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். நாளை நாள் உங்களுக்கு கவலைகள் விலகுங்க. அடுத்ததாக துலா ராசி. சமூக பணிகளை நிதான வேண்டும். குடும்பத்தில் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்ளும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு வேண்டும். எதிர்பாராத சில நிகழ்வுகள் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். உடன் இருப்பவர்களோட பொறுமையோடு செயல்படணும். நாளை நாள் விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக விருச்சிக ராசி. உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். பழகக்கூடிய விதத்தில் சில மாற்றம் உண்டாகும். பலமற்ற பலவீனங்களை புரிந்து செயல்படணும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். பணிபுரியக்கூடிய இடத்துல சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணைவர் இடத்துல அனுசரித்து செல்லும். விலகி சென்றவர்கள் பற்றிய நினைவுகள் தோன்றி மறையும். கஷ்டங்கள் குறையும் நாள் தான் உங்களுக்கு நாளை நாள். அடுத்ததாக மகர ராசி. இணைய பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். புதிய நபர்களுடைய அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். மூத்த உடன்பிறப்புகளுடன் இருந்த இந்த கருத்து வேறுபாடு நீங்கும். இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் கற்பனை அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் பதட்டமின்றி பொறுமையோடு செயல்படணும். இலக்கியம் தொடர்பான பணிகளில் ஆர்வம் உண்டாகும். போட்டி நேர்ந்த நாள் கவனமாக இருங்க. அடுத்ததாக கும்பராசி. மனதில் புதுவிதமான சிந்தனை உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் பற்றிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புரிதல் வந்து அதிகரிக்கும். மனவிட்டு பேசுவதன் மூலம் தெளிவு ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். செயல்பாடுகளை அனுபவ அறிவு வெளிப்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ஸோ உயர்வு நேர்ந்த நாள் தான், பெருசாக கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக கடைசியாக மீனராசி. பூர்வீக சொத்துக்களை சில மாற்றங்கள் செய்யணும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் மேம்படும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். கணித தொடர்பான துறைகள் ஆர்வம் ஏற்படும். சிறுதூர பயணங்கள் புதிய அனுபவத்தை உண்டாக்கும். தாள்கள் தொடர்பு துறையில் முன்னேற்றம் ஏற்படும். உடனிருப்பவர்களிடம் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். நாளை நாள் பரிவோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு.
அவ்வளோதாங்க, பன்னெண்டு ராசிகளுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எப்பயும் போல் இந்த நேரத்தில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்க உங்கள் ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திக்கிறேன். நன்றி.